ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம விஜய் தங்க செயின் டாலரை முருகர் டாலரை காவேரி கயிற்றுல போட்டுட்டாரு. கயிறை கயிட்டுறாரு. ஏன் என் முருகர் டாலரை கயிட்டுறீங்கன்னு கத்துறா. இரு இருன்னு சொல்லிட்டு பின்னாடியே தங்க டாலரை போடுறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மலேசியாவில் வாங்கின இந்த முருகன் டாலருக்கு இவ்வளோ நாள் அர்த்தம் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி எபிசோடில் தெரிஞ்சிடுச்சு. போட்டதும் கயிறு டாலரை போட்டிருக்கும் போது நல்லா இல்லை, இப்போ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்கு செயினை போட்டு விட்டுட்டு அவ்வளோ ரசிக்கிறாரு நம்ம விஜய். இந்த சமயத்தில் தான் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி அழகாக ஒரு கர்ப்பிணி பொண்ணை எப்படிலாம் பார்த்துக்கணுமோ அப்படிலாம் பார்த்துக்கிறாரு. இதுதான் வந்து உண்மையாகவே நிஜத்தில் நடக்கிற போலே இருக்குது. நம்ம காவேரியும் தோள் மேலே சாயிரா, சாரிங்க உங்களை புரிஞ்சிக்காமல் நான் திட்டிட்டேன்னு சொல்லிட்டு காசை ஏங்க விரயம் பண்ணுறீங்கிற போது இப்போ தானே நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறாரு மறுபடியும் மறுபடியும். ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி எபிசோடில் இந்த சீனு. இங்கே கங்காவும் குமரனும் டைலர் கடையில் இருந்துக்கிட்டு சீமந்தம் எனக்கு தனியாக நடத்தணும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் யமுனா வரா, உன் படிப்புலாம் எப்படி போகுதுன்னு கங்கா கேட்குறா. இவ படித்து என்ன பண்ண போகிறா, மனசு ஃபுல்லாக விஷத்தை வச்சுக்கின்னு இருக்கிறா. இந்த இடத்துல அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கூடி அம்மா வந்து விஜய் தான் செய்தாருன்னு சொல்லி பெருமை பற்றிக்கிறதுக்காக ரெண்டு பேருக்கும் வளகாப்பு ஒன்றா நடத்தலாம்னு சொல்லுதுன்னு சொன்னதும் அவ்வளோ ஏற்றி கொடுக்குறா. இதை கேட்டுட்டு குமரன் போயிடுறாரு. வீட்டுக்கு போனதும் பாட்டி ஸ்வீட்லாம் தராங்க. இது போல் வந்தாங்க, 5ஆம் மாதமே இவ்வளோ பழங்கள்லாம் வாங்கி வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி பெருமையாக சொல்லிட்டு தராங்க. கங்கா வேணான்னு சொல்லிடுறா. அவள் கூட எனக்கு ஒன்றா நடத்தக்கூடாது, இல்லைன்னா எனக்கு 5ஆம் மாதமே நடத்துங்கன்னு. இல்லை அவளுக்கு 7ஆம் மாதம் நடத்திட்டு உனக்கு 9ஆம் மாதம்னா ஏன் குழந்தை பிறந்துட்டு போய் நடத்த போகிறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முறைச்சிக்கின்னு உள்ளே போகிறா. போகும்போது நம்ம குமரன் கேட்குறாரு பாருங்க பாட்டு. எப்பா இந்த பாட்டை 1000 முறை கூட கேட்கலாம், வா வா அன்பே அன்பே. இந்த பாட்டை கேட்டுக்கின்னு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு. போய் எரிச்சலாக இருக்கிறா. ஆனால் இந்த கங்காவை வர வர ரொம்ப எரிச்சல் தான் படுறாரே தவிர வயிற்றுல இருக்கிற குழந்தைக்காக சந்தோஷமாக அவள் இல்லை. ஆனால் இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா. நான் உண்மையிலேயே ஒரு பொண்ணாவே என்னை உணரலைங்கன்னு சொன்னது விஜய் சிரிக்கிறாரு பாருங்க சிரிப்பு. உண்மையிலேயே நீ பொண்ணாக உணரதாலாமா ஒரு குழந்தைக்கு அம்மாவாக உணருங்க, அந்த சந்தோஷம்.